என்ன வந்துடுச்சுக்கா, வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு, உள்ளே போயிடுச்சு.
அதுக்குள்ள போட
எடுத்துடலாமா?
மெதுவாக பார்த்து எடு. இப்படி தூக்கி கூட எரிஞ்சிரு. அது திரும்ப இங்கே வருது.
தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுச்சா? ஐயோ, ஐயோ,
அந்த ஐயோ ஐயோ, இருடா இருடா, விளக்குமாறு
அங்கிட்டு அங்கிட்டு வரட்டுங்க. அக்கா இங்கிட்டே வருதுக்கா. சரி விடுங்க.
இந்த அந்த ஓட்ட வழியா வரட்டிடுவோம்.
சரி போயிரு விடுங்க.
இல்லை, அவுட் சைடு இருந்திருக்கும் போல.
ம் ம்
மெஷின் ஓட ஆரம்பிச்சோன்னே உள்ள வந்துருச்சு.
வந்து நம்ம வந்து வாஷிங் மிஷின் ட்ரெஸ் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு பவர் பட்டன் ஆன் பண்ணியாச்சு, நார்மலில் போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம இதுக்குள்ளே ட்ரெஸ் போட்டுக்கலாம். ட்ரெஸ் போட்டாச்சு. ஒரு 2 நைட்டி போட்டிருக்கு. அப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணலாம், கொஞ்சம் லிக்யூடு ஒரு மூடி ஊற்றிக்கலாம். மூடி வச்சிடலாம். ப்ரோக்ராமில் இருக்குது. நார்மல் ஸ்பீடு ஒரு கொஞ்சம் ட்ரெஸ் இருந்தால் ஸ்பீடி போட்டுக்கலாம். ஸ்டார்ட் கொடுத்துடலாம். கனெக்ஷன் வந்து அதுலேருந்து தண்ணி எல்லாமே போய் ட்ரெஸ் வந்து வாஷ் ஆகி எல்லாமே ரெடி ஆயிரும். கரெக்டாக 1 ஹவரில் எல்லாமே ஃபினிஷ் ஆயிடுது. நம்ம நம்ம ஒர்க் அடுத்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அவ்வளோதான், போட்டு விட்டுட்டு வந்தாச்சு. உள்ளே வச்சிடலாம்.